டூ ஜி அலைக்கற்றை முறைகேடு தொடர்பாக திமுக தலைவர் Karunanidhi யின் மனைவி தயாளு அம்மாளிடம் சாட்சியம் இன்று பதிவு செய்யப்படுகிறது. டூ ஜி அலைக்கற்றை முறைகேடு வழக்கு விசாரணை உச்சநீதிமன்ற மேற்பார்வையில் டெல்லி CBI சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. கலைஞர் தொலைக்காட்சிக்கு இருநூறு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அத்தொலைக்காட்சியின் பிரதான பங்குதாரர் தயாளு அம்மா நேரில் ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதில் இருந்து விலக்கு அளிக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. அவரது உடல்நிலையை பரிசோதனை செய்ய நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட டெல்லி எய்ம்ஸ் மருத்துவர்களின் குழு டெல்லிக்கு பயணம் செய்யும் நிலையில் தயாளு அம்மாளின் உடல்நிலை சரியில்லை என்று அறிக்கை அளித்தது. இதனைத் தொடர்ந்து தயாளு அம்மாளின் சாட்சியத்தை Gopalapuram வீட்டுக்கு சென்று பதிவு செய்ய egmore பெருநகர குற்றவியல் நீதிமன்ற முதன்மை நீதிபதி கோபாலன் உத்தரவிட்டார். இதனையடுத்து இன்று காலை பத்து மணிக்கு Karunanidhi யின் Gopalapuram இல்லத்தில் தயாளு அம்மாளிடம் முதன்மை நீதிபதி கோபாலன் தயாளு அம்மாளிடம் விசாரணை நடத்தி சாட்சியத்தை பதிவு செய்ய உள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக திமுக மாநிலங்களவை உறுப்பினர் ஆர் ராசா, கலைஞர் தொலைக்காட்சியின் முன்னாள் இயக்குநர் சரத்குமார் மற்றும் கரீம் மொரானி, ஆசிப் பால்வான் ஆகியோர் இன்று கோபாலபுரத்தில் நடைபெறும் விசாரணையில் ஆஜராகின்றனர்.